ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இந்த வியாழக்கிழமை நாம் சிறப்பான அன்னதானம் செஞ்சோம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த வாரம் அன்னதானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோதுமை ரவையில் நாம் கிச்சடி செஞ்சு போட்டோம். அது மட்டும் இல்லாமல் லெமன் சாதம், புளி சாதம் அது தனியாக செஞ்சோம். உண்மையிலே அந்த சாப்பாடை ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த கோதுமை ரவை கிச்சடிக்கு நம்ம சாம்பார் தனியாக செஞ்சோம். உண்மையிலே ரெண்டு காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. சாய்ராம். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நாம் அதை எப்படி செய்யணுன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. சாய்ராம், நாம் அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டோம். பெரிய நம்மளுடைய அண்டி பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றலாம் சாய்ராம். நம்ம 4 கிலோ தான் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் நெய் ஊற்றலாம். நெய் ஊற்றிட்டா நல்லாயிருக்கும், வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யை ஊற்றியாச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, அந்த பிரிஞ்சிக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டாச்சு. எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சமாக தான் போடணும். வெங்காயம் கொஞ்சம் போடுங்க. காரத்துக்கு பச்சை மிளகா தாயிரம். இது பச்சை மிளகா கொஞ்சம், இதுதான் காரமே. எனவே கொஞ்சம் பச்சை மிளகா போடுங்க. அதுக்கப்புறமா நல்லா வதங்கணும். துண்டு துண்டு துண்டாக குட்டி குட்டியாக நறுக்குனா இஞ்சி, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நாம் கடைசியாக என்ன பண்ணணும்னா தக்காளி நிறையா போட வேண்டாம், இதுக்கு கொஞ்சமாக போடுங்க தக்காளி. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். அதை வதக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதுவும் போட்டுடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலரி விடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது கலர கலர ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம பீன்ஸு, கேரட்டு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும், ரொம்ப பெருசு பெருசாக போடக்கூடாது, நல்லா இருக்காது. அதனால் பீன்ஸு, கேரட்டு நல்லா வதங்கணும். அதுவும் நல்லா இதில் வேறு எந்த மிளகாத்தூள் எதுவுமே போட வேண்டாம். அந்த தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிறது தான் இதில் முக்கியம். வதங்கிட்டால் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும். ஒரு ஆழாக்குக்கு 3 ஆழாக்கு தண்ணி. கொஞ்சம் இலகமாக வேணும்னா உங்களுக்கு 3.5 ஆழாக்கு தண்ணி ஊற்றலாம். 1 கிலோவுக்கு 3 கிலோ தண்ணி ஊற்றுற கணக்கு. ஏன்னா தண்ணி கரெக்டாக வைக்கணும், ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது, அதிகமாக வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அந்த கோதுமை ரவையை எடுத்து அதை ரொம்ப கொட்டக்கூடாது, பொறுமையாக கொட்டணும். ஏன்னா கொட்ட கொட்ட அது கலரில் தான் சார் இருக்குது. நல்லா கலரணும். கொட்ட பொறுமையாக கொட்டி அதை நல்லா கலரணும். இல்லைன்னா அது அடி கட்டி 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 ஆகிடும், அது நல்லா இருக்குது. அதனால் பொறுமையாக கொட்டி அதை நல்லா கலருங்க. கலரால் தான் இது வேலையே. எவ்வளோ கலர்றோமோ அவ்வளோ அழகாக நல்லாயிருக்கும். கலர்றது தான் நிறைய வேலையே அதில். பார்த்திங்கன்னா கலரி அதில் அந்த கட்டி கட்டியாக வராமல் இருக்கிறதுக்கு பொறுமையாக நம்ம கொட்டணும்.
அப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். நல்லா கிளறிட்டு அந்த கட்டி கட்டி எதுனா மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க போதும். ஆனால் மேலே தெறிக்கும், இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும், மேலே தெறிக்கும் அது. பாருங்கள், அந்த பதத்துக்கு வந்துச்சு. திருப்பி நல்லா கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா அடியிலேருந்து கிளறி விடணும். ஏன்னா இது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த நெருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். இந்த நேரத்தில் நெருப்பு நிறையா வைக்கக்கூடாது, மேலே வெடிக்கும் மாதிரி கொதிக்கும். அது நல்லா வந்துடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லி போட்டுட்டு அதை எடுத்து வச்சிங்கன்னா சுவையான சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு.